நீங்க எல்லாம் சேவிச்சுட்டு இருக்கிறது நாச்சியார் கோவில்ல கல்கருட பகவானை சேவிச்சுட்டு இருக்க. கல்கருட பகவான் இந்த இடத்துல ஆடி சுவாதி அவருடைய ஜென்ம நட்சத்திரம். அவருடைய ஜென்ம நட்சத்திரங்கிறதுனால கருட பகவான் இந்த இடத்துல கார்த்தால லட்சார்ச்சனையானது நடைபெற்று சாயங்காலம் பெருமாளும் தாயாரும் இவர் சன்னதிக்கு சேத்தியில ஏழி சேவை சாத்து முறை இந்த இடத்துல நடக்கும். திருவாராதனம் ரொம்ப விசேஷம். இந்த இடத்துல தாயாரையும் பெருமாளையும் கருடனோட நீங்க சேர்ந்து சேவிக்கிறீர்கள். சேவிக்கிறதுனால இன்னி வரையிலும் பண்ண தோஷங்கள் பாபங்கள்லாம் போறது, எல்லா விதமான இஷ்டகாமியங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுக்கிறார். இந்த டயத்துல நம்ம தாயாரும் பெருமாளும் சேர்ந்து கருடனோட இருக்கும் பொழுது இந்த சம்பரோக்ஷணம் நல்லபடியா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா எல்லா.